ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி ஐந்தாம் பத்து நான்காம் திருமொழி. இதில் எம்பெருமான் தமது திருவுள்ளத்தில் புகுந்தமையால் ஆழ்வார் தான் பெற்ற நன்மைகளை கூறி உகக்கிறார். இதுதான் பாசுரம் படித்தா நமக்கு புரிஞ்சிடும். ஸோ முதல் பாசுரம் இப்படி இருக்கு. சென்னியோங்கு தன் திருவேங்கடமுடையாய் உலகு தன்னை வாழ நின்ன நம்பி தாமோதரா சதிரா என்னையும் என் உடைமையையும் உன் சக்கரப் பொறி ஒற்றிக் கொண்டும் நின்னருளே புரிந்திருந்தேன் இனியன் திருக்குறிப்பே. சென்னியோங்கு தன் திருவேங்கடமுடையாய் உலகு தன்னை வாழ நின்ன நம்பி தாமோதரா சதிரா என்னையும் என் உடைமையையும் உன் சக்கரப்பொறி ஒற்றிக் கொண்டு நின்னருளே புரிந்திருந்தேன் இனியன் திருக்குறிப்பே. சென்னியோங்கு அப்படின்னா சிகரம் உயர்ந்திருக்கிறதுன்னு அர்த்தம். இல்லை நம்ம அந்த மலையை முழுசாக பார்க்கணும், நம்ம சென்னையை ஓங்கி தான் பார்க்கணும், நம்ம சென்னை நம்ம தலையை தூக்கி தான் பார்க்கணும், புரிஞ்சுங்களா? அதனால் சென்னி ஓங்கு. இவங்க எப்படி வேணால் அர்த்தம் பண்ணிக்கோங்க. மலையினுடைய சிகரம் ஒசரமாக இருக்குங்கிறது சென்னி ஓங்கு. இல்லை நம்மளுடைய சென்னியை ஒசத்தி பார்த்தா தான் அந்த மலையை முழுசாக பார்க்க முடியும் அப்படின்னு கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். ச அப்படி தன் திருவேங்கடமுடையா, அப்படி குளிர்ச்சியான திருவேங்கடமுடையில் எழுந்தருளியிருக்கும் பெருமானே, உலகு தன்னை வாழ நின்ன நம்பி, இந்த உலகத்தை காத்து அழித்து அதுக்கு தேவையானவற்றெல்லாம் சப்ளை பண்ணிட்டு ஓட்டின்னு இருக்கிற சுவாமி அவர். அப் அப்படி நாம் நம்புகிறோம், புரிஞ்சுங்களா? உலகு தன்னை வாழ நின்ன நம்பி தாமோதரா சதிரா. தாமோதரா அப்படின்னா சாதாரணமாக என்ன அர்த்தம்? தாம இடுப்பில் அந்த க ஆட்சி கட்டின கயிறு அடையாளம் உடையவன் சாதாரண அர்த்தம். இன்னொரு அர்த்தம் என்னன்னா, தாம்னா இந்த இந்த சுவாமி யாருக்கு அவைலபிளாக இருப்பார், யாருக்கு கிடைப்பார் சுலபமானா, யார் அடங்கி இருக்கிறார்களோ, பதிவுசாக இருக்கிறவன், அடக் தன்னை அடக்கி வாசிக்கிறவன், வெளி உலகத்துக்கோசரம் இல்லை, உண்மையாக மனசுக்குள்ளேயும் அடக்கம் இருக்குது. அப்படிப்பட்டவர்களுக்கு தான் இந்த சுவாமி புலப்படுவான். அவன் தான் தாமோதரன். அப்புறம் சதிரா அப்படின்னா ரொம்ப சாமர்த்தியக்காரன்னு ஒரு சாதாரணமாக அர்த்தம் பண்ணிக்கலாம். நம்ம பெருமாள் எண்ணத்தில் சாமர்த்தியம் தெரியுமா உங்களுக்கு? தன்னுடைய அடியார்களை குற்றத்தை கண்டுக்காமல் இருக்கிறதுல சாமர்த்தியமா. நம்ம தப்புன்னா அந்த பக்கம் மூஞ்சியை திருப்பின்னு வரான் அந்த சதிரான். புரியுதா? எவ்வளவு சுலபமாக எழுதியிருக்கான் பெருமாளை பற்றிலாம் பாருங்க. தாமோதரா சதிரா, இது பெருமாளை இப்படிலாம் கூட்டியாச்சு. இதுக்கப்புறம் என்ன, இதுதான் மெசேஜ். என்னையும் என் உடைமையையும் உன் சக்கர பொறி ஒற்றி கொண்டும், பெருமானுடைய சின்னமான சக்கரத்தை நான் ஒற்றின்னு இருக்கேன். இதில் என்னையும் என்னுடைமையையும், என்னுடைய உடம்பு, என்னையுங்கிறது என்னுடைய ஆத்மா, அதுலேயும் அவர் சக்கரப்பொறி விட்டுன்ட்டான்.
புரியுதா? நான் ஒன்று உன்னுடைய அடியான் தாங்கிறத காண்பிப்பதற்காக இந்த காரியத்தை செஞ்சேன். நம்ம எல்லாரும் மனசில் வச்சுட்டு இருக்கோம், சக்கரை பொறி ஒற்றியாச்சு நமக்கெல்லாம். புரிஞ்சுதா? இந்த இந்த சென்டென்ஸ் நமக்கும் பொருந்தும். சரியா மேடம்? அதெல்லாம் என்னையும் என் உடைமையையும் உன் சக்கர பொறி ஒற்றி கொண்டு நின்னருளே புரிந்திருந்தேன். இது என்ன வித்தியாசமாக இருக்கு? அருள் புரிந்திருந்தேனா? உம்முடைய அருள் எனக்கு கிடைப்பதற்காக என்னென்ன செய்ய வேண்டுமோ அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன் நான். அதையும் வெறும் சக்கரை பொறி ஒற்றின்ட்டு மாத்திரம் பேசாமல் இல்லை, உன்னுடைய அருள் எமக்கு என்ன கிடைக்கணுங்கிறதுக்கோசரம் என்னென்ன பண்ணணும், விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்லணும், தெரிஞ்சால் பாசுரம் சொல்லணும், என்னவோ பெருமாள் பேர் கிருஷ்ணாராமான்னு ஏதாவது சொல்லணும். இந்த காரியமெல்லாம் நான் பண்ணிகிட்டு இருக்கேன். புரிஞ்சுங்களா? இங்கே சமையல் பண்ணுற போது காரியம் சும்மா ரா ஹேராம் பீராம் ஏதாவது ஒரு கூட்டுட்டே இருக்கலாம் நீங்கள், அதெல்லாம் அக்கௌண்ட்டில் சேரும். புரிஞ்சுங்களா? இங்கே உங்கள் உங்கள் மனசு வச்சுன்னு சொல்கிறாளோ இல்லையோ உங்களுக்கு கிடைக்கும் கிரெடிட் அப்படின்னு அடியனுடைய அபிப்பிராயம். நின்னருளே புரிந்திருந்தேன், அதுக்கு இதெல்லாம் அர்த்தம். அதுக்கப்புறம் இனியன் திருக்குறிப்பு, சுவாமி இதெல்லாம் நான் பண்ணிட்டேன், உம்ம ஒப்பீனியன் என்ன இப்போ, நீர் என்ன எனக்கு என்ன பண்ணுறதா இருக்கீர் அப்படின்னா திருக்குறிப்பு. திருக்குறிப்புனா உங்களுடைய திருவுள்ளம் என்ன அப்படி. இது வந்து நம்ம வை வைஷ்ணவர்கள் பாஷை. திருவுள்ளம்னா உங்களோட ஆசை, என்னை பற்றி என்ன ப்ரோக்ராம் வச்சுருக்கீர் சுவாமி நீர் அப்படின்னு கேட்குறவர். கொஞ்சம் அர்த்தமாயிடுது. பாசுரம் படிக்கலாமா? இந்த பாசுரத்தை படிக்கிற போது கோவிலெல்லாம் ரொம்ப ரொம்ப இறஞ்சி சொல்லுவான் இந்த பாசுரத்தை. அது திருவேங்கடமுடையானுக்கே கேட்க முடியா. புரிஞ்சுதா? நீங்கள் வலசரவாக்கிலேருந்து சொன்னால் கூட திருவேங்கடமுடையான் காதில் விடும்படியாக சொல்லுவா. கிருஷ்ணன் கோவிலில் பார்த்துருக்கேன் நான். நான் அதை சொல்ல போகிறேன், நம்ம பெருமாளை பயமுறுத்த வேண்டாம், நாம் சாதாரணமாக சொல்லலாம். சென்னியோங்குதன் திருவேங்கடமுடையாய் உலகு தன்னை வாழ நின்ன நம்பி தாமோதரா சதிரா என்னையும் என் உடைமையையும் உன் சக்கரப்பொறி ஒற்றிக்கொண்டு நின்னருளே புரிந்திருந்தேன் இனி என் திருக்குறிப்பே. இந்த திருக்குறிப்புக்கு அர்த்தம் தான் சுவாமியினுடைய திருவள்ளம் என்ன மேற்கொண்டு. பறவை ஏறு பரம்பொருடா நீ என்னை கை கொண்டபின் பிறவி என்னும் கடலும் பற்றி பெரும்பதம் ஆகின்னதால் இரவு செய்யும் பாவக்காடு தீக்கொளி வேகின்னதால் அறிவை என்னும் அமுதாறு தலை பற்றி வாய் கொண்டதே. பறவை ஏறு பரம்பொருடா, அர்த்தமானது கருடனில் பிரயாணம் செய்பவரே. பறவை ஏறு பரம்பொருடா நீ என்னை கை கொண்டபின் உம்முட உமக்கு நான் அடியாளாக ஆன பிறகு, உனக்கு நான் அடிய அடிமையாக ஆன பிறகுன்னு வச்சுக்கலாம். நீர் என்னை உன்னுடைய ஆள் ஆளாக ஏற்றுக்கொண்ட பின் புரிஞ்சுக்கலாம். நாம் அடிமை ஆகிடுவோம், பெருமாளை ஏற்றுக்காமல் கூட இருக்கலாம். ஆனால் பெருமாளை ஏற்றுன்ட்டோம்னா நாம் என்ன வேணால் பண்ணலாம். புரிஞ்சுங்களா? பெருமாளுக்கு கைங்கரியம் கூட பண்ண வேண்டாம், பெருமாள் நம்மளை ஏற்றுன்ட்டார். இவர் வந்து பெருமாளை ஏற்றுன்ட்டார் இப்போ அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க.
அதுக்கு பிறவி என்னும் கடலும் பற்றி நான் அந்த சரி நம்ம சம்சார சாகரம்னு சொல்கிறோம் இல்லையா, ரொம்ப கசம்சா இங்கே நீஞ்சறது கஷ்டம், அந்த கடலே வத்தி போயிட்டான். இப்போ பிறவி என்னும் கடலும் பற்றி பெரும்பதம் ஆகின்னதால். இந்த பெரும்பதத்துக்கு பிரிவா என்ன அர்த்தம் பண்ணிட்டான்னா பெருமாள் இருக்கிற கோவிலாயிட்டான். இந்த பிறவியை இந்த பிறவி சாதாரணமாக திட்டின்னு இருப்போம், அது இனிமேல் சமுத்திரம் இல்லை, பெருமாள் இருக்கிற இடமாயிட்டான். பெரும்பதம்ங்கிறது பெருமாள் இருக்கிற படம். தாமம்னு எழுதியிருக்கா, தாம்னா பெருமாள் இருக்கிற கோவில்னு அர்த்தம். ஸ்ரீரங்கதாமேஸ்வரிம், அப்ப ஸ்ரீரங்கத்தை தனது கோயிலாக கொண்டவள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த தாம் தான் இதுக்கு அர்த்தம் போட்டிருக்கான். அப்படி ஆயிடுதான். இரவு செய்யும் பாவக்காடு, என்ன துன்புறுத்தி கொண்டே இருக்கிற பாவக்காடு. நம்ம செய்கிற பாவம்லாம் ஒரு காடாக கற்பனை பண்ணிட்டு இருக்கார். அந்த பாவக்காடு தீக்கொழுகி வேகின்னதால், தீப்பிடித்து அது பெருசாக எரியறதான். இவர் பெருமாள் வந்து இவரை கை கொண்டவன். இதுக்கெல்லாம் அதோடு சேர்த்துக்கோங்க. இந்த அறிவை என்னும் அமுதவாறு தலை பற்றி வாய் கொண்டதே. அறிவை என்னும் அமுத ஆறு ரொம்ப அழகாக எழுதியிருக்கார். இந்த அறிவைக்கு ஞானம்னு சாதாரணமாக அர்த்தம் பண்ணிப்பான், ஆனால் பெரியவானும் ஸ்பெஷலாக அர்த்தம் பண்ணியிருக்கார். நம்ம நம்ம இந்த சரணாகதி கத்தியத்தில் படிச்சிருக்கோம். அவர் சொல்ல ராமானுஜர் மூணு கேட்பார் இல்லையா, பரபக்தி பரஜான பரமபக்திக்கு ஸ்வபாவம் மாம் குருஷ்வ. இந்த சுவாபாவம் எனக்கு வரணுங்கிற. பரபக்தினா பரம்பொருளிடம் எனக்கு பக்தி, பர பர பரஞானம் பரம் அந்த பரம்பொருளினை பற்றிய ஞானம், அப்புறம் பரமபக்திக்கு ஸ்வபாவம். பரமபக்திங்கிறது என்னென்னா இடைவிடாத பற்றி ப ப பக்தி. நம்ம சில காரியம் ஆகணும்னா நமக்கு பக்தி வரும், புரிஞ்சுங்களா? அந்த மாதிரி இல்லை, காரியம் ஆகுமோ ஆகாதோ அதெல்லாம் பற்றி பிரச்சனை இல்லை. பெருமாளோட ஒரு இடைவிடு ஒரு கேப் இல்லாத தொடர்பு, அந்த பரம பக்தியை தான் இங்கே அறிவைன்னு சொல்கிறாங்க. புரிஞ்சுங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. அறிவை என்னும் அமுத ஆறு, அது அமுத ஆறாது, தலை பற்றி வாய் கொண்டதே. அப்படி பிரவாகமாக ஓடுறதான் இவர்கிட்ட இப்போ, புரிஞ்சுங்களா? இந்த பெருமாள் கை கொண்டது. பதினொரு படிக்கலாமா? பறவை ஏறு பரம்பொருடா நீ என்னை கை கொண்டபின் பிறவி என்னும் கடலும் பற்றி பெரும்பதமாகின்னதால் இரவு செய்யும் பாவக்காடு தீ கொடி வேகின்னதால் அறிவை என்னும் அமுதவாறு தலை பற்றி வாய் கொண்டதே. இரவு என்னும் பாவக்காடு தீ கொளி வேகின்னதால் அப்படின்னு படிக்க வருது, ஒன்றும் அசௌகரியம் இல்லை. அடுத்த பாசுரம். எம்மனாயன் குல தெய்வமே என்னுடை நாயகனே நின்னுளே நாய் பெற்ற நன்மை இவ்வுலகினில் ஆர் பெறுவார் நம்மன் போல வீழ்த்த முக்கும் நாட்டிலுள்ள பாவமெல்லாம் சும்மனாதே கைவிட்டோடி தூறுகள் பாய்ந்தனவே. எம்மனா என்னுடைய எஜமானனேன்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். என் குல தெய்வமே ஒன்றும் அர்த்தம் சொல்ல தேவையில்லை. என்னுடைய நாயகனே, இங்கிலீஷில் தான் என்னுடைய ஹீரோவே அப்படின்னு சொல்லிக்கலாம். நாயகன்னா ஹீரோன்னு சொல்லலாம் இல்லையா? என்னுடைய நாயகனே நின்னுளேனாய் பெற்ற நன்மை, உன்னுடையவன் அப்படின்னு ஆனதுக்கு அப்புறம் எனக்கு கிடைத்த நன்மைகள் இவ்வுலகினில் ஆர் பெறுவார். வேற யாருக்கும் இந்த மாதிரி நன்மை கிடைக்கலன்னு பெரியாழ்வார் சொல்கிறார். நாமளும் சொல்லிக்கலாம். ஒருவேளை இந்த இதை கேட்ட அப்புறம் பெருமாள் இன்னும் நிறைய நல்லது செய்வார் இல்லையா, புரிஞ்சுங்களா? நின்னுளேனாய் பெற்ற நின்னுளேனாய் பெற்ற நன்மை இவ்வுலகினில் ஆர் பெறுவார். நம்மன் போல வீழ்த்தமுக்கும் நாட்டில் உள்ள பாவமெல்லாம். நம்மன்னா யமன் போல இந்த ஊரில் இருக்கிற பாவமெல்லாம் என்னை அழுத்தருது. நம்மன் போலே வீழ்த்தமுக்கும் அர்த்தம் வருது, கஷ்டம் இல்லை. நாட்டில் உள்ள பாவமெல்லாம் சும்மனாதே கைவிட்டோடி தூறுகள் பாய்ந்தனவே. நான் ஒன்றும் சொல்லலை, சும்மனாதே, நான் ஒன்றும் பேசவே இல்லை, திடீர்னு என்னை விட்டு ஓடி போயிடுது. ஏன்னா நின்னுளே நாய் பெற்ற நன்மை, பெருமானா தன்னுடைய ஆசாமையை ஏற்றுன்றதுனால என்னை அந்த பாவமெல்லாம் என்னை விட்டு தானாகவே போயிடுது. சும்மனாதே கைவிட்டோடி தூறுகள் பாய்ந்தனவே. தூறுகள் பாய்ந்தனவேக்க ஸ்பெஷல் அர்த்தம், புதருக்கு பின்னாடி போய் ஒழிஞ்சுட்டு இருந்தான் பாவம் எல்லாம். புரியுதுங்களா? தூருன்னு சொல்லுவோம் நம்ம வேஸ்ட்டுன்னு, அவன் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக எழுதியிருக்கான், புதர் பின்னாடி போய் ஒழிஞ்சுட்டு தான் பாவம் எல்லாம். ஸோ இதுக்காகவாது சென்னியவங்க படிக்கலாம், இந்த மூணாவது பாசுரத்தையாவது படிக்கலாம். தினமும் பாசுரம் படிக்கலாம். எம்மனா என் குல தெய்வமே என்னுடைய நாயகனே நின்னுளே நாய் பெற்ற நன்மை இவ்வுலகினில் ஆர் பெறுவார். நம்மன் போல வீழ்த்தமுக்கும் நாட்டில் உள்ள பாவமெல்லாம் சும்மனாதே கைவிட்டோடி தூறுகள் பாய்ந்தனவே. கடல் கடைந்து அமுதங்கொண்டு கலசத்தை நிறைத்தாற்போல் உடல் உருகி வாய் திறந்து மடுத்துன்னை நிறைத்து கொண்டேன். கொடுமை செய்யும் கூற்றமும் என் கோனாடி குறுகப் பெறா தடவரை தோள் சக்கரபாணி சார்ங்கமிற்சேவகனே. கடல் கடைந்து அமுதம் கொண்டு கலசத்தை நிறைத்தாற்போல். ஏதோ நீங்கள் கடையினால் அதுலேருந்து அமுதம் வருது, அதை ஒரு பாத்திரத்தில் போட்டு ரொப்பறேன். அது பெருமாள் கடை கடல் கடைந்ததெல்லாம் நம்ம கற்பனை பண்ணிக்க வேண்டாம். நம்ம பாத்திரத்தில் இருக்கிற சின்ன குடத்தில் இருக்கிற தயிரை கடையிறோம், அதுலேருந்து அமுது வருது. ஆனால் வெண்ணெய் வரல, அமுது வருது. அதை ஒரு பாத்திரத்தில் நீங்கள் ரொப்பிக்கிறார், அதான் அப்படி கற்பனை பண்ணிக்கணும். கடல் கடைந்து அமுதம் கொண்டு கலசத்தை நிறைத்தாற்போல் உடல் உருகி வாய் திறந்து மடுத்துன்னை நிறைத்து கொண்டேன். உடல் உருகி அப்படின்னா பெருமாளை இவர் நினச்சின்றான், இவரோட உடல் உருகி போயிட்டான். அப்போ உடல் உருகி, ஆனால் வாய் இருக்கான், வாய் திறந்து மடுத்துன்னை நிறைத்து கொண்டேன். இவ்வாறாக கிடைத்த நீர் என்கிற பெருமானே நீ என்கிற அமுதத்தை என் வயத்தில் நன்னா ரொப்பின்ட்டேன். வேற ஒன்றும் இல்லை. கடல் கடைந்து அமுதங்கொண்டு கலசத்தை நிறைத்தாற்போல் உடல் உருகி வாய் வாய் திறந்து மடுத்துன்னை நிறைத்து கொண்டேன். கொடுமை செய்யும் கூற்றமும் என் கோலாடி குறுகப்பெறா. கூற்றம்னா யமன். அவ்வாறு இவருடைய கோலுக்கு பயந்துட்டு குறுகப்பெறா பக்கத்தில் வரமாட்டான். கொடுமை செய்யும் கூற்றமும் கோலாடியன் குறுகப்பெறா தடவரை தோள் சக்கரபாணி சார்கவிற்சே பகவனே. மலையை போன்ற தோளை உடையவன், தடவரை தோள், மலைத்தடம் போல இருக்கான் பெருமாளுடைய தோள். அந்த சக்கரபாணி சக்கரத்தை ஆயுதமாக கொண்டவன். பாணின்னா கை, சக்கரத்தை கையில் கொண்டவனேங்கிறது தான் சக்கரபாணி. புரிஞ்சுனடா? சக்கரபாணி சார்ங்க விற்சேவகனே, சார்ங்கம் என்ற வில்லை உடைய பின்னுடைய என்னை ரட்சிப்பவனே அப்படின்னு சொல்கிறார். பாசுரம் முடிக்கலாமா? கடல் கடைந்து அமுதங்கொண்டு கலசத்தை நிறைத்தாற்போல் உடல் உரிவாய் திறந்து மடுத்துன்னை நிறைத்து கொண்டேன். கொடுமை செய்யும் கூற்றமும் கோலாடியன் குறுகப்பெறா குடவரை தோள் சக்கரபாணி சார்ங்க விற்சேவகனே. இந்த பாசுரம் கொஞ்சம் விசேஷமான பாசுரம். பொன்னை கொண்டு உரைகள் மீதே நிறம் கெழ உரைத்தாற்போல் உன்னை கொண்டு என் நாவகம்பால் மாற்றின்றி உரைத்து கொண்டேன். உன்னை கொண்டு என்னுள் வைத்தேன் என்னையும் உன்னிலிட்டேன். என்னப்பாயின் இருடி கேசா என்னுயிர் காவலனே. பொன்னை கொண்டு உரைகள் மீதே நிறம் எழ உரைத்தாற்போல். தங்கத்தை உரல் அந்த உரைகள் மேலே தீட்டுவோம். எதுக்கு நிறம் கிழன்னா தங்கத்தினுடைய தன்மையை தெரிந்து கொள்வதற்காக பண்ணுறோம். அர்த்தமாயிட்டா? பொன்னை நிறம் எழாங்கிறதுக்கு அந்த மஞ்சள் கலரோ ஏதோ கலர் வரத்துக்கோசரம்னு இல்லை, தங்கத்தினுடைய குவாலிட்டி என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கோசரம் உரைகளில் சேர்க்குறோம். அதான் சொல்லுவோம். பொன்னை கொண்டு உரைகள் மீதே நிறம் கிழ உரைத்தாற்போல் உன்னை கொண்டு என் நாவகம்பால் மாற்றின்றி உரைத்து கொண்டேன். இப்போ ஒன்றை ஒன்றை தங்கமாக நினச்சிண்டு என்னுடைய நாக்கை உரைகள்லாம் வச்சுட்டு நான் தேய்ச்சி பார்த்துறேன் அப்படின்னா மாற்றின்றி உரைத்து கொண்டேன். இல்லை பலவிதமாக ரொம்ப ரொம்ப பெரிய வியாக்கியானமெல்லாம் இருக்குது. பெருமாள் தங்கம், இவர் நாக்கு கெட்ட நாக்கு, செழுக்கு நாக்கு, இதில் போய் தேய்ச்சிருந்தா பெருமாளோட குவாலிட்டி தெரிய போகிறதா? தெரிய போகிறது இல்லை. மாற்றின்றி உரைத்து கொண்டேன்னா பெரியவா என்ன அர்த்தம் பண்ணியிருக்கான், கல் உரைகள் உருப்படி இல்லாத கல் தான், ஆனால் நீர் ரொம்ப உருப்படியானதுனால உமக்கு எந்த மாற்றமும் வரவில்லை.
பெருமாளுக்கு கெடுதி வந்துள்ள இவர் த பெருமாள் பேரை சொல்கிறதுனால நம்ம சில பேரை புகழ்ந்து பேசினா அவள் புகழ் இல்லை, அது இகழ்ச்சியாக போயிடும். புரியுதுங்களா? இவருக்கு இவரோ கெட்டவர், இவர் பெரியாழ்வார் தன்னை பற்றி சொல்லிக்கிறார். அந்த உரையெல்லாம் போய் உன்னுடைய திருநாமத்தை தான் உமக்கு இகழ்வாக இருக்கணும். அந்த இகழ்வு இல்லை, அந்த மாற்றின்றி உரைத்து கொண்டேன், உமக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் உன்னுடைய திருநாமங்களை என்னுடைய நாக்கில் நான் தேய்ச்சி பார்த்தேன். அதான் இதை இந்த அளவுக்கு விட்டுடலாம். முடிஞ்சால் படித்து பாருங்கள். இங்கே திராவிட வேதா டாட் ஓஆர்ஜின்னு ஒரு சைட் இருக்குது, அதில் இன்னும் அர்த்தம் எலாபரேட்டாக இருக்கும். அந்த ரெண்டுலேயும் திருப்பி படிக்கிறேன். பொன்னை கொண்டு உரைகள் மீதே நிறம் கெட உரைத்தாற்போல் உன்னை கொண்டு என் நாவகம்பால் மாற்றின்றி உரைத்து கொண்டேன். உன்னை கொண்டு என்னுள் வைத்தேன், என்னையும் உன்னிலிட்டேன். அதான் அர்த்தம் சொல்லணுமா? இதில் பெருமாளை கொண்டு இவர்கிட்ட மனசுக்குள்ளே வச்சுட்டாராம். அதுக்கப்புறம் இவரையும் அதுக்குள்ளே போட்டுட்டாராம். பெருமாளை கொண்டு வைக்கிறாரு, இவரை இடுறாரு. அந்த கற்ப அந்த விஷயம் புரிஞ்சுக்கோங்க. இவர் அவ்வளோ சின்னவர், தூக்கி போட்டுடலாம், பெருமாளை பத்திரமா ஏழை பண்ணணும், அதனால் உன்னை கொண்டு என்னுள் வைத்தேன்னு சொல்கிறார். என்னையும் உன்னில் இட்டேன் அப்படின்ட்டார். ஏன்னா இவர் சின்ன தூசு தான் இவர், அதனால் இட்டு இட்டுட்டார். இது இது நாம் எல்லோரும் சொல்லிக்கணும். இது ரொம்ப விசேஷமான எக்ஸ்பிரஷன். இது பெருமாள்கிட்ட சொல்லலாம். அவர் உங்கள்கிட்ட உங்கள் உள்ளே வந்து உள்ளே வந்து உக்காண்டுருவாரோ நம்ம தெரியாது. அதுக்கப்புறம் உங்களையும் அவர்கிட்ட போட்டுருங்க, அவ்வளோதான். அப்புறம் நீங்கள் திவ்யப்பிரபந்தெல்லாம் படிக்க வேண்டாம், விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்லவே வேண்டாம் இதுக்கப்புறம். ஏன்னா இந்த இந்த பெரிய காரியம் ஆயிடுதா. உன்னை கொண்டு என்னுள் வைத்தேன், என்னையும் உன்னிலிட்டேன், என்னப்பா என் கிருடிகேசா என்னுயிர்காவலனே. என்னப்பான்னு அர்த்தம் புரியுது. அது என்ன இருடிகேசன், ரிஷிகே ரிஷிகா ஈசகா அப்படின்னு தம் நம்முடைய ஐம்புலன்களையும் கட்டுப்படுத்துகிற ஈசன் அவன் நம்மளுக்கு. நான் அப்புறம் ரிஷிகேசான்னு அதான் அர்த்தம். அது புலன்களை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்து கொண்டிருப்பவன் ரிஷிகேசன். புரியுதுங்களா? ரொம்ப முக்கியமான விஷயம். அதே மாதிரி என்னுயிர்காவலனே அந்த காரியம் பண்ணுறதுனால இது ஐம்புலன்களையும் அடக்கக்கூடிய சக்தி இருப்பதனால என்னுயிர் காவலனாக இருக்கிறாய் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். புரிஞ்சுங்க? நம்முடைய காவலே என்ன சொல்லுங்க, இந்த புலன்களை மேய விடக்கூடாது, அதை பார்த்துப்பான் அந்த சுவாமி, அதனால என் உயிருக்கு காவலன் சொல்லுவோம். அப்படி புரிஞ்சுக்கலாமா? படிக்கலாமா பாசுரம்? பொன்னை கொண்டு உரைகள் மீது நிறம் கெட உரைத்தாற் போல் உன்னை கொண்டு என் நாவகம்பால் மாற்றின்றி உரைத்து கொண்டேன். உன்னை கொண்டு என்னுள் வைத்தேன், என்னையும் உன்னிலிட்டேன், என்னப்பா என் இருடிகேசா என்னுயிர் காவலனே. உன்னுடைய விக்கிரமம் ஒன்று ஒழியாமல் எல்லாம் என்னுடைய நெஞ்சகம்பால் சுவர் வழி எழுதி கொண்டேன். மண்ணடங்க மழு வலங்கை கொண்ட ராமநம்பி என்னிடை வந்தம்பெருமான் இனி இங்கு போகின்னதே.
உன்னுடைய விக்கிரமம், உன்னுடைய பராக்கிரம செயல்களை எல்லாம் அர்த்தம் பண்ணிக்கலாம். என்னுடைய உன்னுடைய விக்கிரமம் ஒன்று ஒழியாமலெல்லாம், ஒரு காரியத்தையும் விடலை, எல்லாத்தையும் உம்முடைய லீலைகள் எல்லாவற்றையும் என்னுடைய நெஞ்சகம்பால், என்னுடைய நெஞ்சில் சுவர் வழி எழுதி கொண்டேன். அப்படின்னா சுவத்தில் அந்த காலத்துலாம் ப பதிப்பாக எழு எழுத மாட்டா இல்லையா, அது பதிப்பாக அது மாதிரி அழியாமல் இருக்கும். இந்த கல்லில் இருக்கிற இது மாதிரி சுவர்கள் மாதிரி சுவர் வழி எழுதி கொண்டேன் அப்படி எழுதிட்டு வரோம். இப்போ திருப்பி படிக்கிறேன் அந்த போர்ஷன். உன்னுடைய விக்கிரமம் ஒன்று ஒழியாமலெல்லாம் என்னுடைய நெஞ்சகம்பால் சுவர் வழி எழுதி கொண்டேன். மன்னடங்க மழு வலங்கை கொண்ட ராமநம்பி. மன்னடங்க மன்னர்களெல்லாம் அடங்கும்படியா, சத்திரிகளையெல்லாம் அழிப்பேன்னு சொல்லி கிளம்பினார் பரசுராமன். அவரை சொல்கிறார். அந்த மண்ணுன்னு அந்த மண்ணடங்க இல்லை, ரெண்டு சுழினா போட்டிருக்கு. மன்னன்னா மன்னன், மன்னர்கள் அடங்கும்படியாக மன்னடங்க மழு அந்த ஆயுதத்தை வலங்கை கொண்ட ராம நம்பி, வலங்கை கொண்ட பரசுராம நம்பி அப்படின்னு. பரசுராமரை பற்றி நம்ம அதிகம் கேள்விப்படுறதில்லை, இந்த மாதிரி கேஷுவல் ரெஃபரன்ஸ் தான் இருக்கும். பரசுராமரே இவர் கூப்பிடுறார், கேட்குறது வித்தியாசமாக இருக்குது. மண்ணடங்க மழு வலங்கை கொண்ட ராம நம்பி என்னுடை வந்து எம்பெருமான் இனி எங்கு போகின்னதே. போன பாசுரத்தில் உன்னை கொண்டு என்னுள் வைத்தேன்னு சொல்லிட்டார். அதனால் வந் என்னிடை வந்து எம்பெருமான் இனி எங்கு போகின்னதே, என்னை விட்டு உங்களால் எங்கே போக முடியும்னு கேட்குறேன். பாசுரம் முடிக்கலாமா? உன்னுடைய விக்கிரமம் ஒன்றொழியாமலெல்லாம் என்னுடைய நெஞ்சகம்பால் சுவர் வழி எழுதி கொண்டேன். மன்னடங்க மழு வலங்கை கொண்ட ராமநம்பி என்னிடை வந்து எம்பெருமான் இனி எங்கு போகின்னதே. மன்னடங்க மழு வலங்கை கொண்ட ராமநம்பி அப்படின்னு பட்சா அர்த்தம் கிளியராக. ஏதோ ஒரு கசமுசம் போகிறதோ. சரி, அடுத்தான் பார்ப்போம். பரு அடுத்த பாசுரம் எப்படி இருக்கு? பருப்பதத்து கயல் பொறித்த பாண்டியர் குலபதி போல் திருப்பொலிந்த சேவடி என் சென்னி மேற்பொறி என் சென்னியின் மேற்பொறித்தாய் மறுப்பொசித்தாய் மல்லடர்த்தாய் என்றென்று உன் வாசகமே உருப்பொலிந்த நாவி.